அவ்வளவுதான். நிரந்தரமாக தடுக்கலாம் முடியாது. அதனால் அவங்க தடுக்கிறாங்க, இவங்க தடுத்துறாங்க, இவங்க கெடுக்கிறாங்க. சோர்ந்து போகாதங்க, மனிதர்களை பார்க்காதங்க. அவர்களை காட்டிலும் உங்களோடு இருக்கிறவர் பெரியவர். அல்லேலூயா. எண்பதுகளின் ஆரம்பத்தில் தேவனுடைய வீடு, ஹவுஸ் ஆஃப் காட், அதான் முதலாவது இந்த ஊழியத்தில் கட்டப்பட்ட ஒரு மூவாயிரம் பேர் உட்கார்ந்து ஜெபிக்க முடியான ஒரு ஜெப கூடாரம், ஹவுஸ் ஆஃப் காட், தேவனுடைய வீடு. நீங்கள் அங்கே பார்த்துருக்கலாம், ஆஸ்பத்திரி கேம்பஸ் ஒட்டி இருக்கும். பழைய ஆட்களுக்கு தெரியும். அங்கே தான் முதலாவது கட்டடம், தேவனுடைய வீடு அங்கே எழுதப்பட்டிருக்கும். அதை மூவாயிரம் பேர் உட்கார மாதிரி அந்த இடத்தை கர்த்தர் இலவசமாய் தந்தார். ஆண்டவர் சொன்னார், மூவாயிரம் பேர் உட்கார்ற மாதிரி ஒரு தேவனுடைய வீடு கட்டடத்தை கட்டணும். நான் ஜெபிக்கிறதுக்கு ஆட்களை கொண்டு வருவேன், தேசத்துக்காக ஜெபிக்கணும்னு கர்த்தர் சொன்னார். நாங்கள் உடனே பிளான்லாம் போட்டு அரசாங்கத்தில் அதுக்கான பெர்மிஷன்லாம் வாங்கி கட்ட ஆரம்பித்தோம். கட்ட ஆரம்பித்த உடனே பெரிய ஒரு போராட்டம் வந்தது. அஸ்திபாரம் போட்டு எழுப்பி இருப்போம், தடை வந்தது அதிகாரிகள் மூலமாய். போலீஸ் காவல்துறையிலிருந்து என்கொயரி வந்தது, தாசில்தார் விசாரணை வந்தது, ஆர்ஐ விசாரணை வந்தது. அப்பப்போ ஒரு கவர்மெண்ட் அதிகாரி வந்து விசாரிப்பாங்க, மிரட்டுவாங்க, கட்ட முடியாதுன்னுவாங்க. அது ஆரம்ப காலம், எங்களுக்கு விவரம் அதிகம் தெரியாது, பயம். பயப்படுத்திய கிட்டத்தட்ட ஒரு வருஷம் தடைப்பட்டு நின்றார். அஸ்திபாரத்தோட வேலை நின்று விட்டது. அப்போ நோட்டீஸ் அடித்த கூட்டம் நாற்பது வருஷத்துக்கு முன்னாலேயே நம்ம ஊழியத்துக்கு ஒரு ஜெப வீடு கட்டுவதை தடை செய்து பொதுக்கூட்டம். அந்த நோட்டீஸுக்கு பேரே தான், ஜெப வீடு கட்டுவதை தடை செய்து பொதுக்கூட்டம். நாள் மாவட்டியில் போட்டாங்க. கன்னியாகுமரி அங்கிருந்தான் ஆள் வந்தாங்க பேசுறதுக்கு, என்னை திட்டுறதுக்கு. அதனால தான் நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து நிறைய பேரை ரட்சித்து கர்த்தர் கொண்டு வந்துக்கிட்டே இருக்கிறார். தடை விலகிவிடும். அல்லேலூயா. கர்த்தர் தடையை உண்டாக்கினால் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. சாத்தான் தடைப்படுத்துகிறான் என்று அறிந்தால், யாரும் மந்திரம் செஞ்சிட்டாங்க, பில்லிசம் செஞ்சிட்டாங்க, சாத்தான் தடுக்கிறான், உயர்வை தடுக்கிறான், இந்த ஆசீர்வாதத்தை தடுக்கிறான் தெரிஞ்சா உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க. சாத்தானை எதிர்த்து ஜெபம் பண்ணுங்க. சாத்தான் கொண்டு வரக்கூடிய தடைகள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். உபவாசம் பண்ணி சாத்தானை எதிர்த்து ஜெபம் பண்ணுங்க. சாத்தானுடைய வல்லமை நொறுங்கி போய்விடும். ஆமென். சிலர் நீங்க தேவனை துதித்தா தடை மாறிடும். சிலர் நீங்க உபவாசம் பண்ணி ஜெபிச்சா தடை மாறிடும். நீங்க தான் கண்டுபிடிக்கணும் உங்களுக்கு என்ன தடை, எதனால இந்த தடை, ஏன் காரியம் வாய்க்க மாட்டேங்குது. ஆண்டவருடைய பாதத்துல உட்காருங்க, கொஞ்சம் ஆண்டவருடைய பாதத்துல உட்காருங்க.
வசனத்தின் வெளிச்சத்தில் ஆராய்ந்து பாருங்க, ஏன் இந்த தடை ஏற்படுகிறது? ஏன் பிள்ளைகள் காரியத்தில் இந்த நன்மை நடக்க மாட்டேங்குது? ஏன் கற்பத்தின் ஆசீர்வாதம் தடுக்கப்பட்டு கொண்டே வருகிறது? ஏன் இந்த வீடு கட்டுகிற காரியம் நிறைவேற மாட்டேங்குது, தடையாகி விடுகிறது? ஏன் எனக்கு இந்த நன்மை நடக்கவில்லை, தடையாகி கொண்டே போகிறது? ஆண்டவருடைய பாதத்தில் கொஞ்சம் உட்காருங்க, ஜெபம் பண்ணுங்க, காத்திருங்க. ஆவியானவர் வெளிப்படுத்தி காண்பிப்பார் எதனால இந்த தடை. முடிவு நன்மையாயிருக்கும். நீங்க அதை அறிந்து கொண்டு அதற்காக தேவனை ஸ்தோத்திரம் பண்ணி, பிசாசு தடையை கொண்டு வந்தா எதிர்த்து உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணினீங்கன்னா தடைகள் விலகிவிடும். கர்த்தர் தடைகளை மாற்றி காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அல்லேலூயா. சில சமயம் ஆண்டவர் ஏன் தடுக்கிறார், ஏன் தடைப்படுத்துகிறார் சில காரியத்துல? சிலர் சொல்லுவாங்க, பிரதர் எல்லாமே நல்லா தான் இருக்குது, இந்த ஒரு காரியத்துல மாத்திரம் பத்து வருஷமா ஜெபிக்கிற ஆண்டவர் அமைதியா இருக்கிறாரு, மற்றதெல்லாம் நடக்குது, இந்த ஒண்ணு மாத்திரம் நடக்க மாட்டேங்குது, தடை தடை தடை, இந்த ஒரு காரியம் மட்டும் வாய்க்க மாட்டேங்குது. ஏன்? நான் வெளிநாடு ஒன்றுக்கு ஊழியத்துக்கு போயிருந்தேன். வெளிநாடு ஒன்றுக்கு ஊழியத்துக்கு போயிருந்த போது அங்கு ஒரு கூட்டத்தில் பிரசங்கம் பண்ண வேண்டியதாயிற்று. அப்புறம் மன்னிப்பை பற்றி ஆண்டவர் பேச சொன்னார். இருதயத்தில் கசப்பு, வெறுப்பு, பகை இதெல்லாம் வைத்து கொண்டு ஜெபித்து ஆண்டவர் பதில் தர மாட்டாரு. நீங்க மன்னிச்சு மற்றவங்களையும் ஆசீர்வதித்து ஜெபித்தால் உங்களுடைய காரியம் வாய்க்கும். ஆண்டவர் சொல்ல சொன்னதை நான் பிரசங்கம் பண்ணினேன். அந்த கூட்டத்துக்கு ஒரு குடும்பத்தார் வந்திருந்தாங்க. நல்ல விசுவாச குடும்பம், ஜெபிக்கிற குடும்பம், எல்லாரும் ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்க, எல்லாம் நல்ல வேலை, நல்ல வருமானம், எல்லாம் ஓகே தான். ஒரே ஒரு காரியம் பல வருஷமா தடை தடைப்பட்டே நிற்கிறது. அதுக்காக உபவாசம் பண்றாங்க, ஜெபிக்கிறாங்க, தடை மாற மாட்டேங்குது, காரியம் வாய்க்கவில்லை. அது அவங்களுக்குள்ள ஒரு பெரிய பாரமாயிருந்தது. அந்த கூட்டத்துக்கு வரும்போது, ஆண்டவரே ஏன் இந்த காரியத்துல மட்டும் ஒண்ணு நடக்க மாட்டேங்குது, ஏன் இந்த ஒரு காரியம் தடைப்பட்டே நிற்கிறது, நீங்க எல்லாம் எங்களுக்கு நல்லா செய்றீங்க, இந்த ஒரு காரியத்தை மட்டும் பதிலே தர மாட்டேங்கிறீங்க, எங்களுக்கு தெரியணும் அப்படின்னு ஜெபம் பண்ணிட்டு வந்தாங்களாம். அப்ப ஆண்டவர் பேசினார், உன் உள்ளத்துல கசப்பு இருக்குது. ஆண்டவர் ஒரு காரியத்தை ஞாபகப்படுத்துகிறார். அவங்க இந்தியா விட்டு போய் பத்து வருஷத்துக்கு மேல ஆகிவிட்டாரு. இந்தியாவில் இருக்கும்போது அவனுடைய உறவினருக்கும் இவங்களுக்கும் பிரச்சனை, ஏதோ ஒரு கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, அதில் வாக்குவாதம், பகை, சண்டைகள், முறுமுறுப்புகள் உண்டாகி பகை. இப்போ அவங்க அந்நிய தேசம் போயிட்டாங்க.
அங்கே போன பிறகு இதை மறந்துட்டாங்க. அவங்க பாட்டில் அவங்க வேலையை பார்க்குறாங்க, எல்லாம் நடக்குது. இந்த குடும்பத்தை பற்றி மட்டும் நினைச்சாலே கோபமாக வரும். இவங்க இப்படி பண்ணவங்க, துரோகம் பண்ணவங்க, ஏமாத்தினவங்க அப்படின்னு சொல்லி. ஆவியானவர் அன்றைக்கு பேசுகிறார், நீ பத்து வருஷத்துக்கு மேலே உள்ளத்தில் ஒரு பகையை வைத்திருக்கிறாய், கசப்பை வைத்திருக்கிறாய். அதுதான் உன் ஆசீர்வாதத்துக்கே தடை. உன் ஜெபத்திற்கு பதில் வராமல் இருக்க காரணம் அதுதான், அதான் தடை. ஆண்டவர் உணர்த்தினார். அவர் யோசித்தார், ஆண்டவர் தெளிவா பேசிட்டார். நீ அவங்கள மன்னிக்கல, நான் இப்படி உன்னை மன்னித்து ஆசீர்வதிப்பேன்? உன் உள்ளத்தில் அவங்கள பற்றி கசப்பு என்ன மாறவே இல்லை, நான் எப்படி உனக்கு அற்புதம் செய்ய முடியும்? உங்களை மன்னிக்கலை, அதனால உண்டான பாதிப்பு. இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, இந்த தடைக்கெல்லாம் காரணம் நான் தான். என் உள்ளத்துல கசப்பு, வெறுப்பு, மற்றவங்களை காயப்படுத்தி இருக்கிறேன், மற்றவங்களை துக்கப்படுத்தி இருக்கிறேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு ஒப்பு கொடுத்தா தடை மாறிவிடும். ஆண்டவர் தடைகளை மாற்றுகிறவர். நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. ஒன்று தேவனால் உண்டாகிற தடை. ஆண்டவர் தடை உண்டாக்கினா கேள்வி கேட்காதங்க. சந்தோஷமா ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவரே, இந்த தடைக்காக ஸ்தோத்திரம், இது தடைப்பட்டதற்காக ஸ்தோத்திரம். மனதார் ஆண்டவரை துதிங்க. நீங்க துதிக்க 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 அந்த தடை சூழ்நிலை மாறி காரியம் வாய்க்கும். சாத்தான் தடைப்படுத்துகிறான், மனிதர்களை கொண்டு தடைப்படுத்துகிறான், மேல் அதிகாரிகளை வச்சு தடைப்படுத்துகிறான், ஆளுகிறவர்களை வைத்து தடைப்படுத்துகிறான். சாத்தான் இவங்களெல்லாம் பயன்படுத்தி தடையை உண்டு பண்ணுகிறான் என்று நீங்கள் அறிந்து கொண்டால் உபவாசம் பண்ணுங்க. சாத்தானை எதிர்த்து ஜெபம் பண்ணுங்க. குடும்பமா உபவாசம் பண்ணி தடை உண்டு பண்ணுகிற ஆவியை கடிந்து கொள்ளுகிறேன், தடை உண்டு பண்ணுகிற பிசாசு விலகட்டும். நீங்க ஜெபிச்சு பாருங்க. பதினஞ்சு வருஷமா குழந்தை இல்லை, பதினஞ்சு வருஷமா எத்தனையோ மருத்துவம் பார்த்தாச்சு, எத்தனையோ டாக்டர் பார்த்தாச்சு, லட்சக்கணக்காக பணம் செலவு பண்ணாச்சு. ஏதோ ஒரு தடை தடை தடை. ஜெபத்துக்கு வர்றாங்க. ஆவியானவர் சொல்லுகிறார், தடைக்கு காரணம் பிசாசு. உன் கர்ப்பத்தை ஒரு பிசாசு தடுத்து கொண்டிருக்கிறாரு, ஒரு சர்ப்பத்தின் ஆவி தடுத்து கொண்டிருக்கிறாரு. ஆண்டவரே, என்னை முற்றிலும் ஒப்பு கொடுக்கிறேன் என்ற சகோதரி ஒப்பு கொடுக்கிறாங்க. ஜெப நேரத்தில் அவங்களுடைய சரீரத்திலிருந்து ஒரு பாம்பின் ஆவி வெளியேறி போனாரு. வெளியேறி போன அடுத்த வருஷம் குழந்தையோடு வந்து சாட்சி சொல்லுகிறார்கள். தடை உண்டு பண்ணினது ஒரு பொல்லாத ஆவி.
சர்ப்பத்தின் ஆவி அது விலகின உடனே கற்பத்தின் ஆசீர்வாதம் உண்டாகிவிட்டது. உங்க வாழ்க்கையில வியாபாரத்தை தடுக்க, குழந்தை செல்வத்தை தடுக்க, அவங்களுடைய திருமண காரியத்தை தடுக்க, உங்களுடைய வீடு கட்டுகிற காரியத்தை தடுக்க, உங்களுடைய ப்ரமோஷனை தடுக்க சாத்தான் செயல்பட்டு கொண்டிருக்கலாம். உபவாசம் பண்ணி சாத்தானை எதிர்த்து ஜெபிச்சு பாருங்க, தடை உடனே விலகிவிடும். சில சமயம் நீங்கள் ஒப்பு கொடுக்க வேண்டிய சில பகுதிகள் ஒப்பு கொடுக்காமல் இருந்தால் அது தடையை உண்டாக்கி கொண்டே இருக்கும். நீங்க ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுங்க, அறிக்கையிடுங்க, ஜெபம் பண்ணுங்க, தடை மாறிவிடும். தடைகளை நீக்கி போடுகிற கர்த்தர் முன் நடக்கிறார். இன்றைக்கு எல்லா தடைகளை மாற்றி கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். உங்களுடைய சுகத்துக்கு உண்டான தடை மாற போகிறது. ஆசீர்வாதத்துக்கு உண்டான தடை நீங்க போகிறது. குழந்தை செல்வத்தை பெற்றுக்கொள்வதற்கு உண்டான தடைகள் நீங்க போகிறது. பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கான தடைகள் நீங்க போகிறது. தடைகளை மாற்றுகிற கர்த்தர் அவர். அல்லேலூயா.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். தடைகளை நீக்கி போடுகிறவர் முன்பாக நடந்து போகிறார். இன்றைக்கு நீங்கள் தடுமாறி நின்று கொண்டிருக்கலாம். என் குடும்ப காரியத்திலே தடைகள், வியாபார காரியத்திலே தடைகள், பிள்ளைகள் காரியத்திலே தடைகள், இந்த காரியம் வாய்க்கிற மாதிரி இருக்குது, வாசல் வரைக்கும் வந்துட்டோம், தடைப்பட்டு நிற்கிறது, இதுக்கு மேலே முன்னாலே போக முடியவில்லை, என்ன செய்வதென்று நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். நமக்கு ஒரு ஆண்டவர் உண்டு, அவருக்கு ஒரு அழகான பெயர் இருக்கிறது, தடைகளை மாற்றுகிற தேவன். அவர் தடைகளை மாற்றி கொடுக்கிற தேவன், தடைகளை மாற்றி வழிகளை உண்டாக்கி கொடுக்கிற தேவன், தடைகளை மாற்றி காரியத்தை வாய்க்க பண்ணுகிற ஒரு தேவன். அவர்தான் இந்த நாளில் உங்களோடு பேசுகிறார். என் மகனே, என் மகளே, நான் தடைகளை மாற்றி உனக்காக காரியங்களை வாய்க்க பண்ணுவேன்,
டுவெல்த் முடிச்சதும் கரியருக்கு நல்ல ஸ்கோப் இருக்கிற இன்ஜினியரிங் கோர்ஸை தேடினேன். காலேஜும் பிடிச்சிருக்கணும். அப்பதான் ஜிஆர்டி ஐஇடியில் படிச்சா ஃபியூச்சர் பிரைட்டா இருக்குன்னு தெரிஞ்சுது.
Good placement, hands on coaching, value added கோர்சஸ்னு நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது.
G R T Institute of Engineering and Technology.
பண்ணுவேன். வழி இல்லாத இடத்தில் உனக்காக வழிகளை நான் உண்டாக்குவேன், நீ பயப்படாதே என்று ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். அந்த தடைகளை மாற்ற சிலுவையிலே தன்னை பலியாய் கொடுத்திருக்கிறார். நமக்கு ஏற்படக்கூடிய தடைகளை எல்லாம் நீக்க நம்மை ஆசீர்வதிக்க அந்த கல்வாரி சிலுவையிலே தன்னை ஒப்பு கொடுத்தவர் இயேசு கிறிஸ்து. அந்த அன்பை நினைத்து நாம் ஜெபிக்கலாம். இப்போ ஜெபிக்கலாம். உங்க வாழ்க்கையில எது தடைப்பட்டு இருக்கிறது? கண்களை மூடுங்க, ஒரு நிமிடம் யோசித்து பாருங்க. வேலையில தடை, குடும்பத்தில் தேவன் இந்த மகளுக்காக இந்த மகனுக்காக ஒரு அற்புதம் நடந்தே ஆக வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். தன்னுடைய குறையை உணர்ந்து ஒப்பு கொடுத்து அறிக்கையிட்டு இப்பொழுது ஜெபிக்கிறபடியினால் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தடைகள் விலகட்டும். ஆண்டவரே, இந்த வியாதி சுகமாகாதபடி காணப்படுகிற தடைகள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். திருமண தடைகள் விலகட்டும், காரியம் வாய்க்கட்டும் இயேசுவின் நாமத்தில். குழந்தை செல்வம் கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை தடுத்து தடுத்து போடுகிற சத்துருடைய தடைகள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். அந்த ஆசீர்வாதம் உண்டாகட்டும். வியாபார தடைகள் விலகட்டும், வேலைக்கான தடைகள் விலகட்டும், பிள்ளைகளுடைய காரியத்தின் தடைகள் விலகட்டும், ஊழியத்திலே காணப்படுகிற தடைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். இந்த வழக்கு முடியாதபடி காணப்படுகிற தடைகள் விலகட்டும். ஆண்டவரே, வீடு கட்ட முடியாதபடி காணப்படுகிற தடைகள் விலகட்டும். எந்த தடையாக இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அந்த தடைகள் விலகுவதாக. இன்றைக்கு அற்புதம் நடக்கட்டும், காரியம் வாய்க்கட்டும், சுகம் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. திருமண காரியம் வாய்க்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. வீடு கட்டி முடிக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தில். வேலைக்கு வழி திறக்கப்படட்டும், ஊழியத்தில் எல்லைகள் விஸ்தாரமாகட்டும் இயேசுவின் நாமத்தில். அற்புதங்கள் நடப்பதாக, தடைகள் நீங்கி காரியங்கள் வாய்த்து அவருடைய வாழ்க்கையில வெற்றியும் ஆசீர்வாதமும் மகிழ்ச்சியும் உண்டாகட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். இந்த அற்புதம் நடக்கட்டும். தடைகளை நீக்கி போடுகிற கர்த்தர் முன்னடக்கிறபடியினால் கர்த்தர் ஜெயத்தோடு வெற்றியோடு ஆசீர்வாதத்தோடு உம்முடைய பிள்ளைகளை வழி நடத்தும். இன்றைக்கே ஒரு மாற்றத்தை அவர்கள் காணட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.